அங்க ஏதோ பிரச்சனை.
இப்ப இங்க பட்டாசு வச்சாங்க, அங்க பட்டாசு வச்சாங்க, அங்க பட்டாசு வச்சாங்க. அங்கதான் சண்டை போட்டாங்களா? அது கம்முனு இங்க வந்து பட்டாசு வெடிக்கிறாங்க. பசங்க பசங்க தான். அவங்க அக்காவை காணோம்.
அவங்க அக்கா அங்க நிக்குது. அவங்க அம்மா, அவங்க அக்கா அந்த உள்ள இருக்காங்க.
ஓகேனா எடு. பெருசா இருக்கா? சரியா இருக்குமா? ஓகேவா? ஏய், உனக்கு என்ன உட்காரதுக்கு போட்டிருக்கிறாங்களா? கடைக்காரங்க சண்டைக்கு வந்துருவாங்க. ஜிமிக்கி நல்லா இருக்கு, எடுங்க. உங்களுக்கு எது ஓகேவோ எடுங்க, ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா. நல்லா மணி என்ன ஆகுது? 4:30 இருக்குமா? டான்ஸ் ஆடினீங்களா? யார் டான்ஸ் ஆடினது?
சரி, நீயாவது இருப்ப, உன் சாக்குல ரெண்டு சுத்தி சுத்திக்கலான்னு பார்த்தா.
அவ்வளோதான், தேர் நிறுத்தி ஃபைனல் முடிஞ்சுதா? கிடைக்குன்ற. ஏய், நவீன் போனா ஆளையே காணுமே. அவன் வினேஷ் வந்து நின்னதுமே வினேஷ் வந்து மாலையை பிடிச்சிட்டாரு.
கரெக்ட்டா கைக்கே வந்துருச்சு. இந்த கையில மாட்டிச்சு அப்படியே.
நாங்க அப்பதான் சொன்னோம், யாருக்கு அது லக்கு பிடிச்சோன்னு.
ஆ, அதை பார்த்தா அந்த லக்கி மேன் வந்து வினேஷ் தான் நட்டுக்குது. ஆ.
வீராவே கூட கூட நிக்கல.
என்ன பண்ற? இப்போ எங்க சுபஸ்ரீ போயிருக்காளா? இந்தா அங்க ரெண்டு ஜீவன்கள் கூட்டத்துல போய் நின்னுச்சு. நீங்க அந்த கள்ளச்செடி கூட பிடுங்கிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதை கூட பிடுங்கி சாப்பிடலாம்.
ஏறிட்டா?
ஆ.
ஏறிட்டா?
ஆ.
யாரும் கேட்க மாட்டாங்க தூக்காருங்க.
எதுக்கு திட்டுறாங்க? நீ போய் பாரு.
பிரகாஷ்.
அங்க பாரு, பூ கொடுக்குறாங்க.
யாரோ சொன்ன மாதிரி.
அங்க பாரு, கள்ளச்செடி தான் பிடுங்குறாங்க. வாங்க வாங்க. இங்கதான் யாரோ தட்டினாங்க. ஆ?
நம்ம டான்ஸ் ஆடலாம். நாளைக்கு தான் போகலாம். நைட்டு தேர் இருந்துச்சுன்னா நாம தேரை பார்த்துக்கலாம், ஒரு வழி பார்த்துக்கலாம். நீ தான் வரமாட்டேன்ட்ட.
நீ நாலே பீஸ் மட்டும் தான் வைக்கணும். இங்கெல்லாம் எதுவும் வைக்கக்கூடாது. எனக்கு குழம்பு மட்டும் தான் வைக்கணும்.
சரி விடு, வைக்கிறேன்.
நீ குழம்பு மட்டும் ஊற்று எனக்கு. ஆ போதும். நீ குழம்பு மட்டும் கொடு எனக்கு.
கம்மியா வைங்க.
ஏய், எனக்கு குழம்பு மட்டும்.
மட்டன் வேணாமா?
ம், அதெல்லாம் எது வேணாம்.
குழம்பு.
ம், போதும்.
நீ பண்ண வேலை திருவத்தான் இலையை இப்போ போட்ட இலையை எப்படி சாப்பிட்டாங்க வச்சு கடாது செருப்பு காட்டுவான். அவ்வளோ இதாக பார்த்துட்டு அவ்வளோ இதாக தேடி பார்த்து அப்படி பார்த்துருக்குறேன்.
நான் சரி, நீங்கள் எடுத்துட்டு வந்துருப்பீங்கன்னு சொன்னேன்.
ஓ, நான் பார்க்கவே இல்லை.
ஏன் அங்கே விட்ட இடத்துல போய் பார்த்தேன். இல்லை.
கீழே உக்காருன்னு சொன்னதும் இவன் தாண்டா பொறுப்பான பையன். கீழே எப்படி உக்காந்துட்டான் பாருடா. நீங்களாம் சொல்கிற பேச்சு கேட்குறீங்களா? கேட்க மாட்டீங்களா? என்னப்பா அது? பபுள்ஸா? இப்படி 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 இப்படி. நாளைக்கு இந்நேரம்லாம் திண்ணாயம்டியில் இருப்போம்.
ஆமா, நாளைக்கு காலையில.
பிரணி, நாளைக்கு எங்களை மிஸ் பண்ணுவியா? ம். அவன் அடிக்கிறான் பாரு.
சாத்திட்டு வந்துட்டேன். வெளியே கேட்டு வெளியே கேட்டுக்கிறவங்க.
ஆனால் உங்களை மெகந்தி போட கூட விட மாட்றானுங்க பார்த்தியா?
இதெல்லாம் சாத்திட்டியா? சாத்திட்டியா? டபரா வெளியே இருக்கு, எடுத்து வைக்கணும் வேற. டபரா.
ஓகே, அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.
Bye.